ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் மலையாளத்தில் mohanlal நடிப்பில் வெளியாக இருக்கிற neru அப்படிங்கிற படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பார்வையிழந்த பெண்ணோட பலாத்கார வழக்கு, சவால் நிறைஞ்ச இந்த வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போலீஸ் மற்றும் வழக்கறிஞர் துணையோட அந்த பெண்ணுக்கு நீதி வாங்கி கொடுக்குறாங்க, அதுதான் படத்தோட ஒன்லைன் கதை. வாங்க படத்தை விரிவாக பார்ப்போம். படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா mohanlal ஒரு வழக்கறிஞர் கேரக்டர் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் அனஸ்வரா ராஜன் அப்படிங்கிற பெண்ணு தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையற்ற பெண்ணாக நடிச்சிருக்காங்க. அந்த பெண்ணோட நடிப்பு, அந்த பெண்ணை சுற்றி தான் கதை நகர்ந்துட்டு இருக்கு. படத்தோட ஆரம்பமே விறுவிறுப்பாக தான் ஆகுது. படத்தோட ஆரம்பத்தில் பலாத்காரப்பட்ட பெண்ணோட வழக்கை விசாரிக்கிற மாதிரி போலீஸ் விசாரிக்கிறாங்க. படம் ஆரம்பிச்ச பத்து நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளியை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடுறாங்க. படம் ஆரம்பிச்ச பத்து நிமிஷத்துலேயே குற்றவாளியை ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் படம் முடிஞ்சு. இதில் என்னங்க கதை இருக்குது, இதை நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்க, நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் டேரக்டரோட ட்விஸ்ட் அங்கே தாங்க இருக்குது. டேரக்டர் யாருன்னு நீங்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜீத்து ஜோசப். உங்களுக்கு புரியும்படி சொன்னால் பாபநாசம், திருஷ்யம் போன்ற படங்களை இயக்குன jeethu joseph. அவரோட எல்லா படங்களே ஒரு சீட் நுனி எட்ஜ் த்ரில்லர் படம் தாங்க. அந்த அளவுக்கு தான் இந்த படமும் இருக்கு. வாங்க விரிவா அந்த படத்தோட கதையில ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். படம் ஆரம்பிச்ச பத்து நிமிஷத்துல குற்றவாளி ஈஸியாக கண்டுபிடிச்சாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, பார்வையிழந்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்திறமை எப்படியும் ஒன்று இருக்கும். அது எந்த மாதிரி தனித்திறமைனா தொடுதிறன் இருக்கு. அவங்க தொட்டு பார்த்து கண்டுபிடிப்பாங்க. இது ஐம்பது ரூபா நோட்டு, இது இருபது ரூபா நோட்டு, இது பத்து ரூபா நோட்டு, இது காயின் அப்படிங்கிறத தொட்டு பார்த்து அந்த தொடு உணர்வு மூலமாக கண்டுபிடிப்பாங்க. அப்படிதான் பாதிக்கப்பட்ட பார்வையிழந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளியை தொட்டு பார்த்து இவன் தான் குற்றவாளி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. குற்றவாளியை கண்டுபிடிச்சாச்சு, போலீஸ் அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் ஹியரிங் வழக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் ஹியரிங்ல வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளியா இருக்க அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் பின்புலம் உள்ள ஒரு தொழிலதிபரோட பணபலம் அடிச்ச பையன் ஒரு நல்ல வாதாடுற ஒரு பெரிய வழக்கறிஞரை வச்சு அந்த கேஸை உடைச்சிடுறாங்க. இதுவும் எல்லா மாதிரி பணக்கார பசங்களுக்கு எதிரான ஒரு புட்டப் கேஸ் தான் அப்படின்னு சொல்லி கேஸை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறாங்க. பெண் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எப்படியா இருந்தாலும் நீதி கிடைச்சுன்னு தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. ஆனா தொடர்ந்து நீதி கிடைக்க தடுமாற்றம் போது தான் நண்பர்கள் மூலியமா mohanlaloட அறிமுகம் கிடைக்குது. mohanlal யாருன்னா இந்த கேஸ்ல எதிர்த்தரப்பு வக்கீலா இருக்கவரோட வில்லன் தரப்பு வக்கீலா இருக்கவரோட அசிஸ்டன்ட். ஒரு காலத்துல அசிஸ்டண்டா இருக்கும்போது அவருடைய பொண்ணான பிரியாமணியை தான் இவர் காதலிக்கிறாரு. ஆனா தன்னோட பொண்ணை வந்து தன்னோட அசிஸ்டன்ட் விரும்புறதை விரும்பாத அந்த கேரக்டர் வந்து என்ன பண்ற லாயர் இவர் மேல ஒரு பொய் கேஸை சுமத்தி ஒரு சூழ்ச்சினால mohanlal சிக்க வச்சு இனிமே வாதாடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடை வாங்கிடுறாரு. ஸ்டே வாங்கி சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அதனால கடந்த ஐந்து வருடங்களா எந்த கேஸுமே வாதாடாம ஒரு வீட்டுக்குள்ள தனிமையில இருக்க கேரக்டர்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த பொண்ணோட அறிமுகம் கிடைக்குது. முதல்ல இந்த கேஸை எடுக்க தயங்குறாரு. ஏன்னா நான் அஞ்சு வருஷமா பிராக்டிஸே பண்ணல, திடீர்னு இந்த கேஸை எடுத்து நடத்தி இந்த கேஸ்ல நான் தோத்துட்டா அந்த பொண்ணுக்கு அது நியாயம் கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் தடுமாறுறாரு. இந்த மாதிரி சமயத்துல ஒரு அனுதாபத்துல அந்த பெண்ணுக்கு நம்ம தான் உதவி பண்ணணும்னு சொல்லி ஒரு முயற்சியில அந்த கேஸை எடுக்கிறாரு. எந்த ஒரு விஷயத்துக்கும் முயற்சியும் பயிற்சியும் தேவைங்க. அது இந்த படத்துல நல்லாவே தெளிவா புரியுது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, அஞ்சு வருஷம் கழிச்சு திடீர்னு வராரு. ஆனா எடுத்தோடனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாயிண்ட்டை பேசி அவர் சூப்பரா கேஸை உடச்சிட்டாரு அப்பெல்லாம் காட்டல. ஏன்னா அஞ்சு வருஷமா அவர் கேஸ் வாதாடவே இல்லை. திடீர்னு கோர்ட்ல வரும்போது அந்த தடுமாற்றம் தெரியுது. ஏன்னா பிராக்டிஸ் பண்ணல, நல்லபடியா பேசல, அந்த தடுமாற்றம் தெரியுது. ஆனா போக போக அந்த சீனை வந்து பாத்தீங்கன்னா நல்லா மெருகேற்றி நல்லா கொண்டு போறாரு mohanlal.
இந்த சீன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்குல என்ன பிரச்சனை அப்படின்னா, பொதுவா ஒரு பலாத்கார வழக்குல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண் வந்து சாட்சியம் சொல்லுவாங்க, இந்த நபர் தான் என்ன பலாத்காரம் பண்ணாரு அப்படின்னு சாட்சியம் சொல்லுவாங்க. அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா அடுத்து மெடிக்கல் டெஸ்ட் எடுப்பாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பாங்க, வேற ஏதாவது காயங்கள் இருக்கா, அதுல பிளட் சாம்பிள்ஸ் இருக்கா, அந்த மாதிரிலாம் சொல்லி அந்த வழக்கை வந்து ஈஸியா முடிப்பாங்க சயின்ஸோட உதவியோட. ஆனா இந்த பலாத்கார வழக்குல இந்த பெண் பார்வையிழந்தவர்களா இருக்காங்க, நேரடி சாட்சியங்கள் யாரும் இல்லை. சம்பவம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பெண்ணும் அந்த பையனும் மட்டும்தான் இருக்காங்க, அதனால வேற சாட்சியங்கள் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த பெண் வந்து தொடு உணர்வு மூலம் சொல்றதை வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாட்சியம் செல்லாதுங்கிறத கேஸை உடைச்சிடுறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஆதாரத்தை சேகரிக்கிறாங்க, எப்படி அவங்க கொண்டு போறாங்கிறத விருப்ப சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்தோட சுவாரஸ்யமே வந்து பாத்தீங்கன்னா mohanlal வந்து பாத்தீங்கன்னா தன்னோட புத்தி கூர்மையால அனுபவ திறமையால வந்து பாத்தீங்கன்னா கேஸை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போடுறாரு. ஒரு கட்டத்துல வந்து தன்னோட வந்து குருநாதரை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா அவர் இந்த கேஸ்ல வாதாடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டே ஆர்டர் வாங்கி அவரை வந்து பாத்தீங்கன்னா வெளியே அனுப்பிடுறாரு. திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து அவரோட பொண்ணான பிரியாமணி வந்து வாதாட வராங்க. பிரியாமணி வந்து ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இவரோட எக்ஸ் லவர், இவரும் எக்ஸ் லவர் பிரியாமணி அந்த கேஸை வாதாடுறாங்க. கேஸ் சுவாரஸ்யமா போகுது. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, இந்த பார்வையற்ற பெண்ணுக்கு ஒரு தனித்திறன் இருக்கு, தொடுதிறன் இருக்குன்னு. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு தனித்திறன் இருக்கு. அந்த தனித்திறனை வச்சு குற்றவாளி அடையாளம் கண்டுபிடிச்சு ஒரு நீதி வாங்கி கொடுக்குறாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இந்த குற்றவாளி தான் பெண்ணை பலாத்காரம் பண்ணியிருக்காருன்னு கோர்ட்டில் நிரூபணமாகி அவருக்கு தண்டனை வழங்குறது. அது எந்த மாதிரி தனித்திறமைங்கிறத நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் மொத்தமா ஸ்பாய்லர் பண்ண விரும்பல, அந்த படத்தோட கதையை இது பண்ண விரும்பல. படத்தோட பிளஸ்ஸே வந்து பாத்தீங்கன்னா mohanlal ஓட நடிப்பு தாங்க. மனுஷன் சும்மா பின்னி பெடலுங்கிறாரு. ஒரு ஐந்து வருடம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கேஸுமே வாதாடாம இருக்காரு, ஒரு சோர்வான மனநிலை இருக்காரு. அந்த மாதிரி ஸ்டார்டிங்ல வரும்போது ஒரு டல்லான ஒரு இதுல வராரு. அடுத்து கேஸ்க்குள்ள வந்ததுக்கப்புறம் அந்த சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. இவரோட வாதாடுற திறமை, அவர் யோசிக்கிற திறமைகள் வந்து பாத்தீங்கன்னா சும்மா வேற லெவலில் மனுஷன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கணும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட மெயின் பிளஸ்ஸே வந்து பாத்தீங்கன்னா கதை தாங்க. கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பலாத்கார வழக்கு, இந்த கதையில என்னப்பா இருக்கு, கோர்ட்ல தீர்ப்பு வாங்கி கொடுக்குறாங்க, இது மாதிரி பல படம் வந்திருக்கு. ஏன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நேர்கொண்ட பார்வை, பிங்க் படமே இதே மாதிரி கதை தான் நீங்க சொல்லலாம். ஆனா அங்கதாங்க நம்மளுடைய இயக்குனர் jeethu joseph தனியா தெரிகிறாரு. இயக்குனர் jeethu ஜோசப்பை கண்டிப்பா பாராட்டி தான் ஆகணும். அவர் வந்து பாத்தீங்கன்னா மலையாள சினிமாவின் ஒரு பாக்யராஜ் அப்படிதான் நம்மளோட செல்லமா அழைக்கப்படுறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா பாக்யராஜ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அளவுல ஒரு திரைக்கதை ஆசிரியர், சிறந்த படங்களுக்கு திரைக்கதை நல்லபடியா அமைச்சிருப்பாரு. கதை வந்து பாத்தீங்கன்னா சுமாரான ஒரு ஒன்லைன் கதை தான், ஒரு பலாத்கார வழக்கு. அந்த கதையில இவர் திரைக்கதை மூலமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேலஞ்சா எடுத்துட்டு பார்வையில் இருந்த பெண் பலாத்காரம் ஆகிறாங்க. அந்த வழக்குல எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா சீனை கொண்டு போலான்னு ஒரு ட்விஸ்ட் பை ட்விஸ்ட் வச்சு செம்மையா கொண்டு போயிருக்காருங்க. திரைக்கதை இல்லைன்னா படம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கன்வின்ஸாவே இருந்திருக்காது. இந்த திரைக்கதை மூலமா தான் ஆமா இது நம்ப முடியாதா இருக்கு, இந்த சீன் ஓகேப்பா, ஆ இப்படிதான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளை நம்பிக்கை அப்படியே வச்சிருக்காங்க. அடுத்து என்ன வரும் என்ன வரும் நம்மள ஆடியன்ஸை வந்து பாத்தீங்கன்னா சீட்டோட எஜ்ஜில் உட்கார வச்சிருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பாத்தீங்கன்னா jeethu joseph அவர்கள் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் எடுத்திருக்காரு. அவருடைய தொடர்ந்து படங்கள், அவருடைய படங்களான திருஷ்யமா இருக்கட்டும், கூமானா இருக்கட்டும், மெமரிஸா இருக்கட்டும், எல்லாமே சீட் நின்று எட்ஜர் த்ரில்லர் படங்கள் தான். அந்த படங்களோட ரிவ்யூவுமே நம்ம வர காலங்களை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா மலையாள படங்கிறீங்க, நாங்க எப்படிங்க பாக்குறோம் தமிழ் ஆடியன்ஸ் நீங்க கேட்கலாம். கண்டிப்பா தமிழ்லையும் இந்த படம் வந்திருக்குங்க. ஓடிடிகளில் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழையும் பார்த்து கண்டுகளைங்க, படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இது போல படங்களான ரிவ்யூக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய சேனல் இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்மளுடைய S Tv Trichy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.